opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
சார், இப்ப யோகேந்திர யாதவ் கூட சமீபத்துல ஒரு ரிசல்ட்டை வெளியிட்டிருக்கிறாரு, கருத்து கணிப்பு. அதுலயுமே ரெண்டு பேருக்குமே, இந்தியா கூட்டணிக்கும் சரி பாஜகவும் சரி, ஆஹ் ரெண்டு பேருக்குமே வந்து பெரும்பான்மை என்பது கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நிறைய இதுக்கு முன்பு ஆக்சிஸ் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க, அதுலயுமே இருவருக்கும் பெரும்பான்மை என்பது கிடைக்காது, ரெண்டு பேருமே இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது அந்த மாதிரி ரேஞ்சில தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒருவேளை பாஜக வந்து தனிப்பெரும் கட்சியாக வந்து தோற்றாலும் கூட, அந்த தேர்தலில் தோற்றுச்சு அப்படின்னா மிக எளிமையாக தன்னுடைய இருக்கையை பிரதமர் மோடி விட்டு கொடுத்து விடுவாரா? தன்னுடைய ஆளுங்கட்சி என்ற பவரை வந்து பாஜக விட்டு கொடுத்து விடுமா? ஏன்னா பாஜக ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்காக பல்வேறு மாநிலங்கள்ல ஆட்சியெல்லாம் கவுத்திருக்கதான் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்படியான நிலைமை ஏற்பட்டால், தொங்கு பாராளுமன்ற சபை ஏற்பட்டுச்சு அப்படின்னா பாஜக தன்னுடைய வெற்றியை எளிமையாக விட்டு கொடுத்து விடுமா? அப்ப வந்து இந்தியா கூட்டணிக்கு என்னென்ன சவால்கள் இருக்கும்? ஏன்னா சமீபத்துல கூட இப்ப ராணுவத்துடைய ஹெட் அவருக்கு வந்து பதவி நீட்டிப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க, அந்த சூழல் எப்படி இருக்கும்?
இல்ல, பாரதிய ஜனதாவுக்கோ என்டிஏவுக்கோ அந்த மெஜாரிட்டி கிடைக்காமல் போனால் மோடி வந்து நிச்சயமா பிரதமர் இல்லை. அதாவது ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கூட ஒரு ஆங்கில பத்திரிகையில விரிவான கட்டுரை ஒண்ணு வெளியிருந்து வெளியிட்டு இருந்தாங்க. அது போக ஒரு புக் ஒன்று, ஆர்எஸ்எஸ் பத்திய புக் ஒன்று நான் படித்தேன். எல்லா பிரதமர்களும், அதாவது பாரதிய ஜனதா, அதற்கு முன்பு பாரதிய ஜனசங்கம், இதுல இருக்கிற பிரதமர்கள், முதல்வர்கள், இல்ல பிரதமர் வேட்பாளர்கள், முதல்வர் வேட்பாளர்கள், இவங்க எல்லாருமே வெறும் உற்சவ மூர்த்திகள் தான். அதாவது ஊர்வலங்கள்ல, திருவிழாக்கள்ல மக்களோட பார்வைக்கு எடுத்து செல்லப்படுகிற மூ உற்சவ மூர்த்திகள் தான். ரியல் மூலவர் எங்க இருக்காருன்னா நாக்பூர்ல இருக்காரு. மோடிக்கு அந்த இடத்துல வாய்ஸே கிடையாதுங்க. மோடியோட கடமை என்ன அப்படின்னா முன்னூறுக்கும் மேல வெற்றி பெற்று கொடுக்க வேண்டியது. அது ஆர் எஸ் எஸ் ஓட எதிர்பார்ப்பு. அந்த கடமையிலிருந்து அவர் தவறினால் அவர் வந்து ஓரங்கட்டப்படுவார். எப்படி அத்வானி ஓரங்கட்டப்பட்டாரோ, ஏன் வாஜ்பாயே ஓரங்கட்டப்பட்டார்ல, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச உதாரணம் தான் அது ரெண்டாயிரத்தி நாலு. அதுக்கு பிறகு எங்க அவருக்கான வாய்ப்பு வந்தது? ரெண்டாயிரத்தி ஒன்பது அத்வானிக்கான வாய்ப்பு தரப்பட்டது, அத்வானிக்கு வெற்றி இல்லை. அதுக்கு பிறகு அவருக்கு எங்க வாய்ப்பு தரப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெறாம போயிருந்தா மோடி இருந்து இப்ப இருக்க மாட்டாரு, அவர் மாத்திருவாங்க. மோடிக்கு பதிலாக மாற்று தயாராங்க பிரகலாத் ஜோஷி. அவரு தார்வாடு தொகுதியில நிக்கிறாருங்க, ஆர் எஸ் எஸ் ஓட செல்ல பிள்ளை. அவர் கர்க கட்கரி இல்ல, அவர் வந்து கர்நாடக எம்பியாக வெற்றி பெற்று வரும்போது மெஜாரிட்டி கிடைக்காம போனா அவர் தான் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். அதாவது நீங்க சொல்ற அதே கூட்டணி கணக்கு இல்லை. ஆனா இந்த முறை வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது என் கருத்து. என்ன காரணம்னா, இவங்க சொல்ற மாதிரி இருநூத்தி இருபது, ரெண்டு கட்சிக்குமே இருநூத்தி இருபது, ரெண்டு அணிக்குமே இருநூத்தி இருபது, இருநூத்தி நாற்பது அப்படி நான் பார்க்கல இதை. ஏன்னா bjp தனிப்பெருங்கட்சி, இருநூறுக்கும் மேல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு. சிம்பிள் ரீசன், அவங்க நானூத்தி இருபது தொகுதியில போட்டி போடுறாங்க.
ஒரு ஐம்பது சதவீத தொகுதியில ஜெயிச்சா கூட இருநூறுக்கு மேல வரத்தான் செய்யும். ஐம்பது சதவீதம் நேஷனல் ஆவரேஜ் வருமானு நம்ம பார்க்கணும். அப்ப ஐம்பது சதவீதம் நேஷனல் ஆவரேஜ் வரணும் அப்படின்னா ஒரிசால இருந்து டவுன் சவுத்து இங்க வந்து அவங்களுக்கு ஐம்பது சதவீதம் இருக்கணும். சரி, உத்தரப்பிரதேசத்துல மட்டும் எண்பது சதவீதம் வந்தாலுங்க தமிழ்நாட்டுல வந்து எதுவுமே வரலன்னு வைங்க, பெரிய அளவுக்கான ஓட்டு சதவீதம் வரல, இல்லை சீட் மன்னிக்கணும் சீட்டு சதவீதம் வரலன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அண்ணாமலை என்னங்க சொல்றாரு நேத்து, பத்து சீட்டு ஜெயிக்குங்கன்றாரு. பத்து சீட்டு ஜெயிக்கும்னா எங்க இருந்து ஜெயிக்கும்? தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திராலாம் சேர்ந்தா bjp பத்து சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னா நேஷனல் ஆவரேஜ் அந்த ஸ்ட்ரைக் ரேட்ல இது பத்து சேரணும். சரி, நானூத்தி இருபது சீட்ல போட்டி போடுதுங்க bjp. ஐம்பது சதவீதம் ஜெயிக்குதுன்னா இருநூத்தி பத்து வரணும். அறுபது சதவீதம் ஜெயிக்குது அப்படின்னா இருநூத்தி நாற்பது வரணும். எழுபது சதவீதம் ஜெயிக்குதுன்னா இருநூத்தி எண்பது வரணும். நல்லா யோசிச்சு பாருங்க இந்த கணக்கை எவ்வளவு கடினமான கணக்குன்னு. நானூறுல எண்பது சதவீதம் ஜெயிச்சா தான் முன்னூத்தி இருபது வரும். இப்ப எழுபத்தஞ்சு சதவீதம் போட்டி போடுற பத்து இடத்துக்கு ஏழரை இடம் ஜெயிக்கணும், முக்கால் பங்கு. அப்பதான் முன்னூறே வரும். அப்போ அவ்வளவு ஜெயிக்கிறதுக்கு ஆவரேஜ் அவ்வளவு ஜெயிக்கணும்னா இங்க சவுத்துல ஒரிசால இருந்து ஒரிசா, ஜார்க்கண்ட்ல இருந்து நீங்க எடுத்துக்கலாம், ஜார்க்கண்ட், ஒரிசா, அப்புறம் இங்க கீழே தமிழ்நாடு வரைக்கும், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, இந்த பிளாக்ல அங்க குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது சதவீதம் ஜெயிக்கணும்ல. அப்பதானே நேஷனல் ஆவரேஜ் செவன்டி வரும். நேஷனல் ஆவரேஜ் பிப்டியே வராத. அப்ப எப்படி வந்து இந்த கணக்கு ஒர்க் அவுட் ஆகும்? இவங்க சொல்ற கணக்கு, பிரசாந்த் கிஷோர் சொல்ற கணக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? தமிழ்நாட்டுல பத்து ஜெயிச்சிருமா? கர்நாடகத்துல பழைய இருபத்தாறே வராது. கேரளால எந்த வாய்ப்பும் இல்லை, மிஞ்சி போனா ஒண்ணுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆந்திரா தெலுங்கானால ஒரு நாலோ அஞ்சோ வரலாம், இல்ல ஏழு எட்டு வரும்னே வச்சுக்கோங்க. ஸோ சவுத்துல இருந்தே வந்து பத்து வராதுங்க. ஒரிசால வந்து நான் நேற்று பா அவரு பாண்டியன் ஐஏஎஸ் இன்டர்வியூ பார்த்தேன் ஃபுல்லா, ஒரு ஒன் ஹவர் இன்டர்வியூ. அவர் தெளிவா விளக்குறாரு ஒரிசாவோட இந்த இது எப்படி இருக்கு, இதுல bjp க்கான வாய்ப்பு எங்க இருக்கு, எப்போ வந்து லார்டு ஜெகநாத்தை பகைச்சுக்கிட்டாங்களோ அப்பவுமே அவங்க கதை கந்தல்னு தெளிவா சொல்றாரு. ஸோ bjp யோட வெற்றி வாய்ப்புங்கிறது ஒரிசாலையும் டவுன் தான். ஜார்க்கண்ட்ல ஏற்கனவே ஹேமந்த் ப்ராப்ளத்துல அது சுத்தமா அவுட்டு. அங்க கல்பனா வந்து சூப்பர் ஸ்டாரா அடிச்செறிஞ்சு போயிட்டே இருக்காங்க. அப்போ டோட்டலாவே வந்து ஒரு நூற்றி ஐம்பது தொகுதிகளில் bjp க்கான வெற்றி வாய்ப்பே வந்து முப்பது கூட இல்லை, நூற்றி ஐம்பது தொகுதி இல்லை. அப்போ நூற்றி ஐம்பதுக்கு முப்பதுனா என்ன சதவீதம்? இருபது சதவீதம் கூட வரல. பன்னிரெண்டு சதவீதம் பதிமூணு சதவீதம் வரும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாநிலங்கள்ல. அப்புறம் மகாராஷ்டிரால வாய்ப்பு இல்லை, டெல்லி, பஞ்சாப், ஹரியானால பெரிய வாய்ப்பு இல்லை. எங்க வாய்ப்பு இருக்கு? உத்தரப்பிரதேசல வாய்ப்பு இருக்கு, மத்திய பிரதேசத்துல வாய்ப்பு இருக்கு, ராஜஸ்தான்ல வாய்ப்பு இருக்கு. இதை தாண்டி எழுபத்தஞ்சு சதவீதம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, நான் ஜெயிப்பாங்கன்னு கூட சொல்லல, சான்ஸ், வின்னிங் சான்ஸ் எந்த மாநிலத்துல இருக்கு? அப்ப எப்படி வர முடியும்?
அப்போ ரெண்டு தரப்பும் சமமா இரு வரும், இல்ல தொங்கு, அதே நான் வந்து ஏத்துக்கல. காரணம் வந்து இந்த முறை வந்து அந்த இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகங்க. காரணம் அவங்க பல மாநிலங்கள்ல ஆளுங்கட்சியாவோ பலமான எதிர்கட்சியாகவோ அந்த கூட்டணியில இருக்கிறவங்க இருக்காங்க. அப்ப இயல்பாகவே வந்து அவங்களுக்கான வெற்றி வெற்றி வாய்ப்பு மிக அதிகம்.
பெரும்பான்மை பெற்றுவாங்கன்னு சொல்றீங்க என்ன சார்?
நான் அப்படித்தாங்க நினைக்கிறேன்.
இந்தியா கூட்டணி.
முந்நூறு முந்நூறுக்கு மேல வந்து இந்தியா கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதா என் கருத்து முதல்ல இருந்து. ஏனென்றால் இருநூத்தி நாற்பது தான் bjpக்கு சாத்தியம்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கு நான் இப்ப சொன்ன இந்த கணக்குகள் தான். சி லாஜிக் தாங்க இது எல்லாமே. நம்ம வந்து இந்தியா பூரா டிராவல் பண்ணி ஒன்றும் கணக்கு போடலை.
ம்.
அதிகபட்சமா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட வேணா கேட்போம். தமிழ்நாட்டை பத்தி நமக்கு நல்லா தெரியும். அப்போ லாஜிக்கலா தான் நீங்க கன்க்ளூஷனுக்கு அரைவ் பண்ணணும். லாஜிக்கலா எது ஹெல்ப் பண்ணும்? போன வாட்டி உங்க பெர்ஃபார்மன்ஸ் என்ன, பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்.
ம்.
இந்த வாட்டி உங்க பெர்ஃபார்மன்ஸுக்கு பாஸ்ட்ல இருந்து என்ன எடுக்கிறீங்க, நேரேட்டிவ் என்ன? இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தியான குகை அது வந்து முப்பது தொகுதி உங்களுக்கு கொடுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் அதே டெக்னிக்கை நீங்க பயன்படுத்துறீங்க, எவ்வளவு கொடுக்கும்? இப்படிதானே நீங்க பார்க்க முடியும் ஏழாம் கட்டத்தை மட்டும். அப்ப ஆறாம் கட்டத்துலயும் நான் இதே மாதிரி ஒரு பார்வை, இப்படி ஒவ்வொரு கட்ட நிறைவுலையும் நான் ஒரு பார்வை வச்சிருந்தேன். அந்த பார்வைப்படி என்னோட கணக்கு ஆரம்ப நான் தேர்தல் அட்டவணைக்கு முன்னாடி இருந்த என்னோட கருத்து கணக்கு வந்து இருநூத்தி நாற்பதுக்கு மேல போறதுக்கு bjpக்கு வழியே இல்லைன்னு. அப்ப இருநூத்தி நாற்பதுனா மிச்சம் மிச்சம் இருக்கிற முந்நூறு சீட்டு இந்தியா கூட்டணிக்குள்ள தானே வரும்.
ம்.
சரி, இந்தியா கூட்டணின்னு அது சொல்றதை விட கூட நான் bjpன்னு சொல்றது ரொம்ப பொருத்தமா இருக்கும். என்ன காரணம்னா, ஒரிசா இப்போ கண்ணு மூடிட்டு ஆதரிச்சவங்க பிஜேடி.
Correct sir, correct.
பல சட்ட திருத்தம் நம்ம எதுக்குற சட்ட திருத்தம் பிஜே நிறைவேற்றப்பட்டதுக்கு காரணமே வந்து அவங்க கொடுத்த ஆதரவு தான். இன்னைக்கு வந்து பரம எதிரியா மாறிட்டாங்க. அப்ப பத்து சீட்டு ஜெயிச்சா கூட அவங்க இவங்களுக்கு ஆதரவு தர போறது இல்லை. ஜெகன் அவரு கண்ணை மூடிட்டு ஆதரவு கொடுத்தவர் தான். அவரு முன்னூத்தி எழுபதுலாம் எப்படி வந்துச்சு பிறகு? முன்னூத்தி எழுபது ரத்தலாம் ராஜ்யசபால எப்படி அது நிறைவேறுச்சு? bjpக்கு எங்க மெஜாரிட்டி இருந்துச்சு? அவர் இப்ப பரம எதிரியா மாறிட்டாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபோர்ஸா மாறிட்டாங்க. நண்பர்கள் எல்லாம் எதிரியா மாத்துறதுதான் இந்த தேர்தலில் மோடியோட பிரச்சாரத்தோட சிறப்பு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வேற ஃப்ரெண்ட்ஸே இல்லை. சரி, ஓன் ஃப்ரெண்ட்ஸு அவங்க என்ன சாதிச்சிருவாங்கன்னு பார்த்தா மகாராஷ்டிரால ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு புஜ்பால் சொல்றாருங்க, அவரு ஒரு மகாராஷ்டிரால வந்து பவார் கட்சி, இந்த bjpயோட கூட்டணியா இருக்கிற பவார் கட்சியோட முக்கிய தலைவர், அவர் என்ன சொல்றாருன்னா, தலித் தலித் மக்கள் மத்தியில மகாராஷ்டிரால bjpக்கு எதிரான உணர்வு இருக்கு இப்ப சொல்றாரு. என்ன காரணம்? என்ன காரணம்னா, இவங்க நானூறுன்னு சொன்னோன்னா அவங்க பயந்துட்டாங்க. நானூறுன்னு உடனே வந்து கான்ஸ்டியூஷனே மாத்திடுவாங்கன்னு சில bjp தலைவர்கள் அப்படி பேசினாங்க. பேசின உடனே எங்க பகுதிகளில் ரொம்ப பயந்துட்டாங்க. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் புனே இங்க இருந்து என்ன சொன்னாங்கன்னா, தலித் மக்கள் மத்தியில பெரிய bjpக்கு எதிர் உணர்வு வந்திருக்குங்க. அவங்க பகுதிகள் எல்லாத்துலயுமே வந்து புத்தர் வழிபாடை ரொம்ப பெரிய அளவு கொண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து இந்துத்துவா, இந்து மதம் இதை சொல்லும் போது அவங்க வந்து பயப்படுறாங்க. புத்தர் தான் நம்ம வழிபாட்டு தெய்வம், நீங்க என்ன வந்து ராம்னு சொல்றீங்களே, சரி நம்மளை அழிக்க பாக்குறாங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு வந்துருச்சு. இது பல இடங்கள்ல இருக்குங்க. ஷெட்யூல்டு ட்ரைபு நீங்க அங்க உதாரணமா வெஸ்ட் பெங்கால், அவர் என்ன சொல்றாரு, அவர் பேர் ராமுங்க, ராம்னு முடியுங்க, டக்குன்னு பேர் மறந்துட்டார். Imposition of Hindutva on tribal ஐடென்டிட்டின்றாரு. சரி, ஆதிவாசிகள் நம்ம சொல்றோம், அவங்க வனவாசின்னு சொல்றாங்க. ஃபாரஸ்ட் டோல்லர், வனத்துல வசிக்கிறவங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப ரெண்டு கடையில எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு. ஷெட்யூல்டு ட்ரைபை வந்து நீங்க வனவாசின்னு bjp அழைக்கும் போது அது எவ்வளவு பெரிய அவங்களுக்கு இழைக்கப்படுகிற துரோகம். அப்ப அந்த ஓட்டு வங்கி என்ன ஆகும்? அது போக அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்கு, அவங்களுக்கு வேற வழிபாடு தெய்வங்கள் இருக்கு. அவங்க மலையை வணங்குறாங்க, இயற்கையை வணங்குறாங்க, நதியை வணங்குறாங்க, மரத்தை வணங்குறாங்க. நீங்க கொண்டு போய் அயோத்தி ராமர்னு சொல்லும் போது அவன் வந்து அப்படியே கிலி அடிக்கிறான்.
உத்தரப்பிரதேசத்துல கிழக்கு உத்தரப்பிரதேசத்துல இவ்வளவு தொகுதிகளை அந்த தியானம் மூலமாக வென்றார்கள் அப்படின்னு சொல்லி இந்த முறை அதற்கான வாய்ப்பை தட்டி பறிக்கும் விதமாக அகிலேஷ் ராகுல் கூட்டணி நீங்க சொல்வதெல்லாம் சொன்னீங்க. நேற்றைக்கு வாரணாசி தொகுதியில வந்து பிரியங்கா காந்தியும் அகிலேஷுடைய மனைவியும் இணைந்து ஒரு ரோட் ஷோவை நடத்துனாங்க. இன்றைக்கு ராகுல் காந்தியும் அகிலேஷும் இணைந்து ஒரு ரோட் ஷோவை நடத்துறாங்க. தொடர்ச்சியாக மோடி போட்டியிடும் தொகுதியில வாரணாசியில ரோட் ஷோவை நடத்தக்கூடியதை எப்படி பாக்குறீங்க? வாரணாசியில் பிரதமர் மோடி எதிர்த்து உத்தரப்பிரதேசத்துடைய சீஃப், காங்கிரஸுடைய சீஃப் வந்து போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக போட்டியிடக்கூடிய, அதாவது மோடிக்கு எதிராக போட்டியிடக்கூடிய பலரை வந்து வாபஸ் வாங்க வச்சாங்க. நிறைய பேருக்கு வந்து வேட்புமனுவை ஏற்கல, ஒரு காமெடி நடிகர் கூட நிராகரிக்கப்பட்டுச்சு. இப்ப தொடர்ச்சியாக வாரணாசியில் இப்படியான அரசியல் பண்றாங்களே, பிரதமர் மோடியுடைய வெற்றி பெறுவது எப்படி இருக்கிறது? பிரதமர் மோடியுடைய வெற்றி வித்தியாசம் என்பது குறைந்தால் அவருக்கு அது வந்து ஃபியூச்சர்ல ஒரு கேள்வியாகாதா? ஏன்னா அமித்ஷா பத்து லட்சம் வாக்குகள்ல நான் வெற்றி பெறுவேன்றாரு. ஆனா பிரதமர் மோடி கம்மியான வாக்குகளை வெற்றி பெற்றாலுமே அது அவருக்கு ஒரு பேக் ஸ்டேஜ் தானே சார் ஆகும்.
மோடி அவர்களுக்கு வெற்றி வித்தியாசம் இந்த முறை ரொம்ப குறையும். அதாவது வெற்றியே கிடைக்காதுன்றார் அகிலேஷ். என்ன காரணம்னா, ஆரம்பத்துல இருந்து அந்த களம் வாரணாசி தேர்தல் களம் குழம்பிருச்சு. அது இந்தியா கூட்டணியில் நிதிஷ் இருந்தார் இல்லையா போன வருஷம். அப்ப அவர் என்ன பண்ணாருன்னா, வாரணாசியில இவர் போட்டி போடுவாருங்கிறதுக்காக அந்த பீகார் மந்திரி சபையில ஆர் அண்ட் டி மினிஸ்டரா இருக்கிற நிதிஷோட ஒரு பெரிய ஒரு பெரிய நம்பிக்கை நாயகன், நம்பிக்கை தளபதி, அவரை வந்து அங்க அனுப்பி, அவர் பேர் ஸ்ரவன் குமாருங்க, அவரை அனுப்பி வாரணாசியில மோடிக்கு எதிராக இவர் போட்டி போடுறாருன்னு அறிமுகம் எல்லாம் பண்ணி அவர் வந்து பிரச்சாரம் எல்லாம் ரொம்ப நாளைக்கு முந்தைய ஆரம்பிச்சாரு. அது போன வருஷமே அவர் வந்து வேலைய ஆரம்பிச்சாரு. திடீர்னு நிதிஷ் வந்து பல்ட்டி அடிச்சாரு. பல்ட்டி அடிச்ச உடனே அவரை வந்து உத்தரப்பிரதேச களத்துல இருந்து இழுத்தாரு. அந்த இடத்துல அந்த களம் வந்து கொஞ்சம் குழம்பிருச்சு.
இப்ப என்னாச்சு அப்படின்னா, உத்தரப்பிரதேச களத்துல மோடியோட பழைய ஆதரவு நிலைப்பாடு இல்லை, உண்மையிலே இல்லை. குறிப்பா வந்து வாரணாசி தேர்தல் களத்துல இல்லை. நீங்க சொன்ன மாதிரி வந்து பிரியங்கா காந்தியோட ரோட் ஷோ, அது அந்த உத்தரப்பிரதேசத்தின் சமாஜ்வாதி வேட்பாளரை ஆதரிச்சு அதெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கான கிரௌடு புல்லிங்கா இருந்துச்சு. அதை வீடியோஸ் பார்த்தாலே நமக்கு தெரியும். ஆனா வாரணாசி எப்படியான ஒரு பூமி, அது வந்து ஒரு பெரிய ஆன்மீக பூமி. நான் நிறைய முறை போயிருக்காங்க. அப்ப அங்க வந்து பெருமளவுக்கு ஓட்டு, அந்த ஓட்டை வந்து கமாண்ட் பண்ற அமைப்புகள் நிறைய இருக்கு. உதாரணமா தமிழ் அமைப்புகளே நிறைய இருக்கு. இப்ப தமிழ் அமைப்புகளோட ஓட்டை கேன்வாஸ் பண்றதுக்கு வானதி போயிருக்காங்க. அவங்க அங்க போய் வந்து ஏகப்பட்ட வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி மோடியோட வெற்றி வித்தியாசம் குறையக்கூடாது என்பதற்காகவே கிட்டத்தட்ட bjp யில உள்ள எல்லா தலைவர்களுமே வாரணாசியில முகமிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, வாரணாசி ஒரு மினி இந்தியா மாதிரி. பல்வேறு மாநிலங்களோட பல்வேறு அமைப்புகள் வந்து அங்க மடங்கள், அமைப்புகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இதெல்லாமே வச்சிருக்காங்க. அங்க காசிக்கு வர்ற யாத்ரீகர்களுக்கு ஹெல்ப் பண்ண, உதாரணமா நம்ம பனாரஸ் யூனிவர்சிட்டி, காசி பனாரஸ் யூனிவர்சிட்டி, பாரதியாரே அங்க வந்து ரொம்ப பாப்புலர். இதெல்லாம் மனசுல வச்சுதான் காசி தமிழ் சங்கமோ காசி சௌராஷ்டிர சங்கமோ இதெல்லாமே நடத்துனது. போன வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா அது பூராவே நடத்தியிருப்பாங்க. போன இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஜெய்சங்கர் அங்க போனாரு. ஜெய்சங்கர் அங்க போய் அவரு இந்த மாணவர்களோட கலந்துரையாடல், அதாவது தேர்தல் பிரச்சாரம் மாதிரி இருக்காது, ஆனா அதே நேரத்துல வந்து இது அமைப்புகளை கவர்றதுக்கான உத்தி. மோடியோட வெற்றி வித்தியாசம் குறையுங்கிற பயத்துலதான் இவ்வளவும் பண்ணாங்க. தனிப்பெரும் தலைவர் மோத்த காட்டினாலே போதும், நின்றால் வந்து பொதுக்கூட்டம், நடந்தால் மாநாடுங்கிற நிலைமை இருந்துச்சுன்னா மோடி மோடிங்கிற பேர்லயே அவர் வெற்றி பெற்று ஜெயிக்கணும்ல. தலைவர்கள் எல்லாருமே பாதுகாப்பான தொகுதி தாங்க நிக்க முடியும். அதை நான் தவறுன்னு சொல்லலை. காரணம், அவங்களுக்கு இந்தியா முழுவதும் டிராவல் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அது ராகுல் காந்தியா இருந்தாலும் மோடியா இருந்தாலும் பாதுகாப்பான தொகுதியில் தான் நிற்பாங்க. ஆனா பை நேம், அந்த வெறும் நேம் மட்டுமே அவங்களுக்கான ஓட்டை வாங்கி கொடுக்கணும். அப்படி வாங்கி கொடுக்காதுங்கிற அச்சம் bjp க்கு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது ஆர் இன் அதர் வேர்ட்ஸ், மோடிக்கான வெற்றி வித்தியாசம் வாரணாசியில குறையும் என்பதுதான் என் கருத்து.
மோடியுடைய தியானத்திற்கு பின்பு இவ்வளவு சீட்டு அரசியல் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக மோடிக்கான தியானம் என்பது தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் வராம சைலன்ஸ் பீரியட்ல மட்டும் வருவதற்கு பின்னணியில் இவருடைய பாஜகவுடைய பிரச்சாரம் இருக்கிறது என்பதும், அதற்கு தமிழ்நாடு கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது என்பதையும் நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அது மட்டும் கிடையாது, வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடியோடைய வெற்றியை பறிக்கும் விதமாக தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணி கட்சி தலைவருடைய ரோட் ஷோ வந்து நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போல பெரும்பான்மை என்பது இருவருக்குமே கிடைக்காத பட்சத்தில் யாருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், பாஜக என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் கிழக்கும் சவால்கள் என்ன என்பதை பற்றி மிக தெளிவாக சொன்னீங்க. அதே சமயத்துல பெரும்பான்மை என்பது இந்த முறை இந்தியா கூட்டணி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. லாஜிக்கலாக நீங்க அந்த சொன்ன சுட்டிக்காட்டிய அத்தனை விஷயங்களுமே நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. நிகழ்ச்சி கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்களுக்கு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.